சிவாய் நம திருச்சிற்றம்பலம் அக்டோபர் மாத ராசி பலன்கள் அன்பு நேர்களே அக்டோபர் மாதம் இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்கலாம் இது நாள் வரையில் காலப்புருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார் பொதுவாகவே கன்னி கன்னிராசியில செவ்வாய் வந்து தங்கக்கூடாது அப்படி கனியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும் ரொம்ப ட்ரை ஆகிடும் ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா ஒரு ஃபயர் வீடு ஆகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது நில ராசி அவள் பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு போடும்போது பூமி வீணாக போயிடும் ஆகிடும் நெரு நிலத்தில் போடும்போது தண்ணி இழுத்துக்கும் அப்போ போல் இத்தனை நாட்களாக கன்னிராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள் இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும் அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான் நீங்கள் எவ்வளோ பெரிய பிக்ஷாட்டாக இருந்தாலும் அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய ட்ரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் திறமை மிக்கவர்கள் நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும் எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும் கடைசி ஒரு ரெண்டு மாதம் இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த ரெண்டு மாதம் நிச்சயமாக படித்து தான் எடுத்துருக்கோம் ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கோம் இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு ஒன்று நாள் தங்கிட்டார் கண்ணியில் அப்போது இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும் அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது எனக்கு கையில் ரொட்டேஷனே எல்லாம் சாமி நல்லா வந்துட்டு இருந்து நின்று போயிடுச்சு அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல லோனுக்கு அப்ளை பண்ண நெருங்கி வந்துடுச்சு கடைசியில் கேன்சல் ஆகிடுது சி இந்த மாதிரி இந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம் இன்னும் கூட அவங்கள நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம் பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த் சார்ட் ரொம்ப முக்கியம் உங்கள் பர்த் சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னு கொண்டு வந்துடலாம் அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம் ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது அதே போல் சுக்கர பகவான் அவரும் சுக்கரனும் சிம்மத்தில் தங்குகிறார் ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய ஃபஸ்ட் லாஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கர சிம்மத்தில் சுக்கரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புல்ஸ் தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும் அப்போ நல்ல ஒரு கப்புல்ஸாக இருந்தாலுமே கூட பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும் வேணான்றது நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது இல்லைன்னா ஒரு சந்தேகப்படுறது புழுதுங்களா டவுட் பண்ணுறது இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொ கொலாப்ஸ் ஆகிடும் குடும்பத்தையே அது வந்து கொ தொலைச்சிரும் அப்போ இதை இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது ஸோ வாருங்கள் அன்பர்களே நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம் கடகராசி என்பர்களே அக்டோபர் மாதம் நிச்சயமாக கடகராசியை பொறுத்த வரையிலும் இந்த அக்டோபர் மாதம் அதி அற்புதமான மாதம் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருமான தடை உள்ளது வருமான தடை தொழில் தடை முன்னேற்ற தடைகள் சரி எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையில் ஒரு ஹீரோ அவங்க வந்து ஒரு நல்ல ஃபேமிலி ஒரு வசதி வாய்ப்பான ஃபேமிலி அவர் சினிமாவில் நடிக்கணும்னு ஒரு ஆசையே கிடையாது அவர் படித்ததெல்லாம் இன்ஜினியரிங் படிச்சுருக்காங்க எம்எஸ் வந்து வெளியில் போய் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்தாங்க லண்டனில் போயிட்டு ப்ரீ யூனிவர்சிட்டியில் போயிட்டு எம்எஸ் படிச்சுட்டு வந்தாங்க ஆனாலுமே கூட சினிமா துறைக்கு தான் போகணுன்னு வந்துட்டார் அவங்க அப்பா அம்மா சொல்லி பார்த்தாங்க கேட்கல சினிமா இண்டஸ்ட்ரி வந்துட்டார் இதுவரையிலும் வரலும் ஆறு படங்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கார் ஒரே ஒரு படம் மட்டும்தான் அதில் வந்து சைட் ஆக்டாக அதுவும் பின்னூறு பெரிய ஹீரோவோடு நடிச்சிருக்கிறார் ஆனாலுமே கூட அவங்களால சக்ஸஸ் ஆக முடியலை ஒரு ஃபெமிலியாரிட்டி ஆக முடியல ஒரு வெற்றி பெற முடியல இன்னும் நிலையான வருமானம் அமையலை அப்போ இது எதுக்காக சொல்கிறோம்னா பெரிய பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் பணங்காசு எல்லாமே இருந்தாலுமே கூட உங்கள்கிட்ட திறமைகள் இருக்கலாம் கடின உழைப்புகள் இருக்கலாம் சரி யாரும் சார் இன்றைக்கி கஷ்டப்படல எல்லோரும் தான் மூ மூட்டை தூக்குறவனை விடவா நீங்களும் நானும் கஷ்டப்பட போகிறோம் ஒரு வண்டியை லோடு வண்டி இழுக்கிறவனை விடவா நீங்களும் நானும் கஷ்டப்பட போகிறோம் வேர்வை சிந்துட போகிறோம் எது கஷ்டங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்போ கடகராசி என்பர்களே கடுமையான கஷ்டங்களை அனுபவித்து வரக்கூடிய தடைகளை கடுமையான தடைகளை அனுபவித்து சந்திக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே காரிய தடைகள் விலகும் காரணம் என்ன இதனால் வரையில சுக்கிரன் அங்கிருந்து வந்தார் நாலு பதினொன்னு நீங்க கடக லக்னமாக இருப்பார்களே ஆனால் அந்த சுக்கரன் தான் உங்களுக்கு பாதகாதிபதி அப்ப நீங்க கடக ராசி ஆனாலும் கடக லக்னமானாலும் பாதகாதிபதி உங்க ராசியில இருந்தார் அந்த பாதகாதிபதியாகிய சுக்கரன் உங்கள் லக்னத்தில் சாரி உங்கள் ராசியில் இருந்ததுனாலே பலவிதமான காரிய தடைகள் எதையும் சரிவர செய்ய முடியாமல் இருந்தது இப்படியெல்லாம் பல காரிய தடைகள் இருந்து வந்தது அப்போ இதையெல்லாம் விலகி இன்றைய தினம் அக்டோபர் மாதத்தில் தான் சுக்கரன் தள்ளி போயிட்டாரு இன்னொரு விஷயம் தெரியுமா மூன்றாம் இடம் முயற்சிங்கிற ஸ்தானம் அதாவது தைரியமாக இருக்கட்டும் வீரியமாக இருக்கட்டும் அதெல்லாம் அப்புறம் முதல்ல அந்த கான்ஃபிடென்ட்டு அதுவே இல்லாமல் போடா நமக்கு என்ன வந்துட்டு ஒரு ஒரு விரக்தியான சூழ்நிலையில் நீங்கள் இருந்திருப்பீங்க கடகராசி எப்படி இருந்திருப்பாங்க மனசில் ஒரு விரக்தியான சூழ்நிலை இருந்திருப்பாங்க போடா என்னடா வாழ்க்கை எதுச்சா நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் சாமி என்னால் பண்ணாத ட்ரையே கிடையாதுங்க சாமி அப்படின்னு பேசும் ஃபிலாசபி பேசுவாங்க அந்த மாதிரி கிளைண்ட்ஸ்லாம் கூட மனசை சரிங்க சார் ஓகே ஒன்றும் கவலைப்படாதீங்க சார் கொண்டு வந்தலாம் சார் உங்களை ஜெயிக்க வச்சலாம் சார் அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லி அவங்களுடைய யதார்த்தங்களை எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் வெற்றி பெற்றவர்கள் ஏராளம் அப்போ ராசி என்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடியதெல்லாம் காரிய தடைகள் நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் விவசாய பெருமக்கள் என் அன்பு விவசாய பெருமக்கள் இன்றைக்கும் அங்கங்கே ஏதோ நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு உணவு கிடைக்கிது காய்கறிகள் கிடைக்குது பதார்த்தங்கள் கிடைக்கிதுன்னா அதுக்கு விவசாய பெருமக்கள் தான் காரணம் அப்போ விவசாய பெருமக்களாக இருக்கலாம் விவசாயம் சார்ந்து தொழில் செய்யக்கூட ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ரிசீவ் பண்ணி அதை ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு கொடுக்கக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க விவசாய பொருட்களை தானியங்கள் காய்கறிகள் அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு ஃப்ளவர்ஸு இதெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க விவசாயப் மக்கள் உற்பத்தி பண்ண தோட்டங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க தேங்காய் பண்ணை தரந்தோப்புகள் வச்சு நடத்தக்கூடியவங்க தேங்காய் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க குறிப்பாக கடகராசியில் நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட சினிமா துறையில் நல்ல குடும்பம் ஒரு ஃபேமிலி இஷ்யூஸ் வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ அவங்க அவர் பெரிய ஹீரோ அவங்களுக்கு கூட ஒரு பணம் சம்மந்தப்பட்ட ஒரு வம்பு வழக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் வந்தது அப்போ இது எல்லாமே கால தான் காரணம் ஒரு பக்கம் குடும்பம் பிரிஞ்சு போகுது இன்னொரு பக்கம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வருது நல்லா இருந்தால் ஒரு ஹீரோக்கு ஏன் அந்த சூழ்நிலை வருது அப்போ டிசிப்ளின் மாறுது அங்கே அங்கே ஒழுக்கம் கெட்டு போகுது கிரகம் உள்ளே வந்து வேலை செய்யுது கேது உள்ளே வந்துடுறாரு அப்போ நிறைய அதே போல் இன்னும் சில இடங்களில் வந்து ஆப்ரேஷன்ஸ் உடம்புல வந்து ஒரு கட்டி வருது அதுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் லேசர் சிகிச்சை கீமோ தெரப்பி இது எல்லாமே கேதுவால் வந்த பிரச்சனை தான் அப்போ கடகராசி என்பர்களே இந்த மாதிரி ராகு கேதுவால் பாதிக்கப்பட்ட கடந்த ஒரு ரெண்டு மாதமாவோ ஆறு மாசமாகவோ எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு மாதமாகவே அந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப ஸ்ட்ரகிளிங்கில் இருக்கிறாங்க வருமானம் தொழில் வேலை அதிலும் குறிப்பாக வேலை வாய்ப்பில் கடகராசி என்பர்கள் ரொம்ப படாத கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நிறைய கடகராசி என்பர்களே ஒரே ஒரு விஷயம் சொல்கிற என்னை கேட்காமல் நீங்கள் வேலையை விடக்கூடாது வேலையை விட்டுட்டு எனக்கு கால் பண்ணாதீங்க சாமி நான் வந்து வேலையை விட்டுட்டேன் வேலை போயிடுச்சு எனக்கு திரும்ப எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு பண்ணாதீங்க சாமி நான் வேலை போகிற மாதிரி இருக்கு நான் இந்த வேலையில் இருக்கட்டும்மா வேற வேலைக்கு போகலாமா இதை காப்பாற்றிக்கிறதுக்கு வழி இதுதான் புத்திசாலித்தனம் அப்போ என்னுடைய கிளைண்ட்டாக நீங்கள் இருப்பீர்கள் என்னால் என்னுடைய பக்தர்களாக நீங்கள் இருப்பீர்களேனால் புத்திசாலியாக இருக்க வேண்டும் புரியுதுங்களா அப்போ வேலையில் டஃப் இருக்க தான் செய்யும் ஏன்னா காலையில் இருந்தால் நான் தான் இந்த ஜாதகம் தான் என் கையில் இருக்கேன் அப்போ கடகராசியாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த வேலையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை பிரச்சனைகள் விலகும் நல்ல முறையில் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் ஸோ ஜாபில் எதேனும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் வம்பு வழக்கு அல்லது என்கொயரிகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் மெயினாக வீண் பழி அவமானங்கள் டீச்சர்ஸு கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க ப்ரைவேட் ஜாப் பண்ணக்கூடியவங்க அவங்கெல்லாம் கூட ஒரு பெரிய சிஇஓவாக இருப்பாங்க இல்லை அந்த அந் அந்த மாதிரி ஒரு ஹையர் ரேங்க்கில் இருப்பாங்க மாதம் ஒரு பெரிய சம்பளம் வாங்குவாங்க ஒரு ஒரு அன்றைக்கெலாம் ஒரு சிஇஓ ரேங்கில் இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க இந்த மாதிரி சார் மும்பையில் இருந்து பண்ணுறாங்க அவங்க எஸ் மும்பையிலேருந்து ஒரு பெரிய சேலரி அவங்களாம் குரோர் கணக்கில் சேல்ரி வாங்கக்கூடியவங்க பட் திடீர்னு ஜாப் போயிடுச்சு ஸோ அப்புறமா அவங்க சொல்லி அவங்க வாராகி பூஜை செஞ்சு இன்றைக்கி அவங்க நல்ல முறையில் துபாயில் உங்களுக்கு வேற ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு சேம் ஈக்குவலான ரேங்கில் ஜாப் கிடைச்சிருக்கு சி அந்த மாதிரியெல்லாம் வேலையில் பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே வாராகிய நம்புங்கள் வாராகி வழிபாடு செய்யுங்க பரிகாரங்கள் இருக்குது அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் கஷ்டங்கள் விலகி ம நிலையான மகிழ்ச்சி நிலைத்திருக்கக்கூடிய மாதமாக மாற்ற முடியும் நம்பிக்கையோடு இருங்கள் அன்னை வாராக இருக்கிறாள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சங்கித்தேன் நன்றி நமச்சிவாயம்